நம்ம சைட் டிஷ்க்கு வெண்டைக்காய் வச்சு எப்போதுமே வெண்டைக்காய் ஃப்ரை இல்லைனா வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் வறுவல் இப்படி பண்ணியிருக்கோம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி எல்லாமே சேர்த்துட்டு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக vendakkaipachadi கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த சூப்பர் அண்ட் சிம்பிளான வெண்டைக்காய் பச்சடியை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ வெண்டைக்காவை நல்லாவே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து நம்ம எப்போதுமே வெண்டைக்காய் பொரியல் நறுக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே நறுக்கக்கூடாது. அது வந்து ரெண்டாவே கீறிட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கினா தான் நம்மளுக்கு அந்த தக்காளி கூட மேஷ் ஆகி வெண்டைக்காய் சட்டுன்னு வெந்துடும். டேஸ்ட் கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் பெருசு பெருசாக நறுக்கிறதுனால நல்லா வேகாது. அந்த தக்காளி கூட வெண்டைக்காய் வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப குட்டி குட்டியாக வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட்டானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் வந்து சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லாவே டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு கொஞ்சமாக இல்லை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கீரி இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லாவே வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே தக்காளி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெண்டைக்காய் எந்த அளவு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு கால் பங்கு இல்லைன்னா அரை பங்கு கூட தக்காளி சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த புளிப்பு தன்மையோட. சப்போஸ் நீங்கள் ஒரு கப் அளவு வெண்டைக்காய் எடுத்திங்கன்னா கால் கப் அளவு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லாவே மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிரும், வெண்டைக்காய் வந்து சரியாக வேகாது. ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த தக்காளி கூட அந்த வெண்டைக்காயை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ நம்ம வந்து கிண்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்காவே. தண்ணி ஒன்றுமே சேர்க்காம நம்மளுக்கு வந்து குவான்டிட்டி கம்மியாகும். ஸோ அப்போ தான் நமக்கு தெரியும் நல்லாவே நல்லா வெந்துருச்சு வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நம்ம கையை நசுக்கி பார்த்தா வெண்டைக்காய் நல்லாவே வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் மேலே மலையாள தூவுனா சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிருச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் கூட அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.